ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷ சக்கரத்தின் பத்தாம் இடம். மகர ராசி உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் நாலு பாதங்கள், மகரம் அவிட்டத்தில் ரெண்டு பாதங்கள் அடக்கிய ராசி மண்டலம். மகர ராசி மகர ராசிக்கு கிரக நிலையில் நல்லா இருக்குங்க. கோச்சாரத்தில் ராசிக்கு ஒம்பது பத்து பதினொன்றாம் இடங்கள் நல்ல நிலைமையில் இருக்குது. தர்ம கர்ம லாபஸ்தானங்கள் நல்ல நிலைமையில் இருக்குது. அதுபோல் ராசிநாதனும் சுக்கிரனுக்கு கேந்திரமாக வராரு. கேந்திர கோணத்தில் வருது, நல்ல அமைப்பு தான். சனி பகவானுக்கு பிடித்த கிரகங்கள், உங்கள் ராசிநாதனுக்கு பிடித்த கிரகங்கள் சுக்கிரனும் புதனும். சுக்கிரன் வந்து மகர ராசிக்கு வள்ளல் மாதிரி ராஜயோகாதிபதி, அஞ்சு பத்து கூடியவர். அதே மாதிரி புதனும் அப்படித்தான், ஆறு ஒம்பது கூடியவர். ரெண்டு கிரகங்களுமே நல்ல நிலைமையில் இருக்குது. ஸ்தான பலம் மட்டும் இருக்கிறாங்க. சுக்கிரன் சிறப்பாக இருக்கிறாரு. அவர் வந்து தன் மூலத்திரிகோண ஆட்சி வீட்டுக்கு வந்துட்டார். இந்த வீடியோ பதிவில் வந்து உங்கள் ராசிக்கு எட்டு ஒம்பது கூடிய கிரகங்கள் பரிவர்த்தனை நிலையில் இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு ஆகாத கிரகம் சூரியன். அவர் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு. பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி ஒன்றாம் தேதி போனவர் புரட்டாசி மாதம் முழுக்க அங்கே தான் இருப்பார். சரியா? கிட்டத்தட்ட பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு மாத காலம் இருப்பார். புரட்டாசியில் வந்து எவ்வளோ நாள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, புரட்டாசியில் பார்த்தோம்னா முப்பத்தோரு நாள் இருக்குது தமிழ் மாதத்தில். ஸோ புரட்டாசா புரட்டாசி முப்பத்தொன்று வரைக்கும் சூரியன் ஒரு நல்ல பலனை கொடுக்குறாருங்க. சரியா? சூரிய பகவான் வந்து மகரத்துக்கு வந்து ஆகாத கிரகம். அதாவது பொதுவாக வந்து ஒரு ராசிக்கு வந்து ஆகாத கிரகம் மறைமுகமாக வலு வளர்ந்துருச்சுன்னா அந்த கிரகத்துடைய கெடுபலங்கள் குறையும். அது நமக்கு பிரச்சனை பண்ணுறவன், நமக்கு எதிர்த்து இருக்கிறவன் வந்து தாழ்ந்து போயிட்டான், அவனோட கை விழுந்துருச்சுன்னா நம்ம நல்லா இருப்போம்னு அர்த்தம். சரியா? நமக்கு ஆகாத விஷயம், நம்மளை சுற்றி பிடிக்காத விஷயங்கள், அதனுடைய தாக்கம் வீரியம் கட்டுப்பட்டு போச்சுன்னா நம்ம நல்லபடியாக இருக்கோம்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் எளிதாக சொல்லலாம், ரோட்டில் டிராஃபிக்கே இல்லை, சிக்னல் கரெக்டாக இருக்குன்னா நம்ம செம்ம ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கலாம். சரியா? அதுபோல் ரோடு சுமூத்தாக இருக்குது, குண்டு குழி இல்லாமல் நீட்டாக இருக்கிறதுனால நம்ம பிரயாணம் பண்ணணும்னா, காரில் போனோம்னா எப்படி சந்தோஷமாக போவோமோ, ஒரு டென்ஷன் இல்லாமல் போவோமோ, அது மாதிரி மகர ராசிக்கு வந்து எதிர்த்தரப்பில் வந்து எதுவுமே இல்லை. எதிர் எதிர்த்து உள்ள கிரகங்களுடைய நிலைமை ரொம்ப மட்டுப்பட்டு கட்டுப்பட்டுப்பட்டு இருக்கிறது. உங்களுடைய எதிராளிகளுடைய கைகள் கட்டப்பட்ட நிலையில் இருக்கிறதுனால நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறீங்க. சரியா? அதை மையப்படுத்தி தான் அந்த வீடியோ போடுறேன். ஜோதிடத்தில் கிரக நிலைகளுடைய அமைப்புக்கு ஏற்ற மாதிரி சில நேரங்கள் பலன்கள் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். நமக்கே தெரியாமல் சில காரியங்கள் நம்மளை சுற்றி நடக்கும். சரியா? அதுக்கு வந்து கிரகங்கள் தான் காரணம். ஓகே நேயர்களே, இப்போ வந்து சூரியன் வந்து எட்டாம் இடத்துல வந்து கேது கூட சேர்ந்து இருக்கிறாரு, பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாரு, குரு பார்வைக்கும் வராரு.
அதுபோக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. அருமையான அமைப்பு தான். அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கிறாரு. ஸோ செவ்வாயோட நிலைப்பாடு சிறப்பாக தான் இருக்குது. ஸோ செவ்வாயால் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை மகர ராசிக்கு. சந்திரன் ஏழு கூடியவன், அவர் வந்து வளர்பிறை சந்திரனாக தான் போயிட்டுருக்கிறாரு. பதினெட்டாம் தேதி கிரகணம், நாளைக்கு பௌர்ணமி, பதினேழாம் தேதி பௌர்ணமி ஆரம்பிச்சிருது பதினோரு மணிக்கு மேலே. அதனுடைய பௌர்ணமி வந்து பதினெட்டாம் தேதி இருக்குது. அந்த பதினேழு பௌர்ணமியில் தான் கிரகணமும் நடக்குது. உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல நடக்குது. நான் இதுக்கு ஒரு தனியாக வீடியோ போடுறேன், இல்லைன்னா இதுலேயே சில தகவல்களை சொல்கிறேன். இந்த வீடியோ போடுற அமைப்பு வந்து என்னென்னா, பதினெட்டு வருஷம் கழித்து ஒரு அபூர்வ நிகழ்வு நடக்குது. கேதுவை மையப்படுத்தி நடக்குது. கேது சூரியனை மையப்படுத்தி. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். ஒன்பதாம் இடங்கிறது ஒரு பெரிய மெயின் பில்லர் மாதிரி. ஒரு ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடங்கிறது வந்து அளப்பரிய யோகத்தையும் வெற்றியும் கேட்டதை கொடுக்குற இடம் ஒன்பதாம் இடம் தான். அச்சய பாத்திரங்கிறது ஒன்பதாம் இடம் தான். அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானமாக இருந்தாலுமே அந்த அதிர்ஷ்டஸ்தானத்தில் அல்ல அல்ல குறையாத வற்றாத ஜீவ செல்வத்தை கொடுக்குறது ஒன்பதாம் இடம் தான். ஸோ ஐந்தாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடமும் ஒரு கேந்திரமாக வரும். அது எப்படின்னா, ஐந்தாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம் ஒரு கோணமாக வரும். சாரி, கேந்திரம் சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. கோணம், கோணம்னா வந்து என்ன, ஒன்று அஞ்சு ஒம்பது. ஸோ அஞ்சாம் இடத்துக்கு அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம். ஸோ அல்ல அல்ல வர வற்றாத ஜீ வளத்தை கொடுக்குற இடம் ஒன்பதாம் இடம், பாக்கியஸ்தானம், மகாலட்சுமி ஸ்தானம். கேந்திரம் வந்து விஷ்ணு ஸ்தானம். அதுக்கு தான் ரெண்டுக்குமே தொடர்பு இருக்குது. கேந்திர கோணங்களுக்கு வந்து எப்பயுமே தொடர்பு இருக்குது. ரைட்டு, நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். இப்போ வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து சூரியனும் கேதுவும் சேர்றாங்க. பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த நிகழ்வு நடக்குது. எப்படி சார் பதினெட்டு வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, கேதுவுக்கு பிடித்த இடம் கன்னியா ராசி தான். கேதுக்கு பிடித்த இடம் பொதுவாக ஜோதிடத்தில் வந்து மூணு இடம், கன்னி, மகர, கன்னி, கும்பம், விருச்சிகம். இந்த மூணு வீடுமே வந்து கேதுக்கு ரொம்ப பிடிச்ச வீடு. இந்த மூணு வீடுல கேது இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. உங்கள் ஜனன ஜாதகத்தில் இந்த மூணு வீட்டில் இருந்தாலுமே நல்லா இருப்பாங்க அவங்க. சரியா? மகர ராசிக்கு கேது திசை வந்து ரொம்ப வயசான காலத்தில் தான் வரும். சரியா? இருந்த போதிலும் கேது வந்து உங்கள் ராசி கட்டத்தில் கும்பம், விருச்சிகம், கன்னியில் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார் பொதுவாக. உடனே இந்த வீடியோ பார்த்து ஒருத்தர் பதில் போடுவாங்க, யாராச்சும் போடுவாங்க, டக்குன்னு போட்டுருவாங்க கமெண்ட்ஸில், எனக்கு கேது வந்து விருச்சிகத்தில் தான் சார் இருக்கார், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னா, கேது வந்து விருச்சிகத்தில் இருந்தாலுமே அவர் வந்து மற்ற சனி பார்வையில் இருக்கக்கூடாது, சனி கூட சேர்ந்துருக்கக்கூடாது. சனி கூட சேர்ந்துருந்தாருன்னா சனியை வந்து சுபத்துவப்படுத்திடுவார். சரியா? சூட்சும வலு கொடுத்து தான் கொஞ்சம் கெட்டு போவார். பொதுவாக சனி கேது சேரலாம், சூட்சும வலு. பாவகரங்களோட கேது சேர்ந்தாருன்னா பாவகரங்களோட தன்மையை எடுத்துருவார், ஃபில்டர் பண்ணி எடுத்துருவார். ஏன்னா கேது ஒரு ஞானகாரகன், ஆசையற்றவர், நிராசையான உள்ளவர். அதாவது தவநிலைக்கு மீறிய ஞான நிலை யோக நிலைக்கு உள்ள கிரகம் கேது. கேதுவுடைய ஒரு அமைப்பு ஒரு மனிதனுக்கு நல்லா கிடச்சிருச்சுன்னா அவங்க பயங்கர லெவலுக்கு போயிடுவாங்க. சரியா? தன்னையே மறந்துடுவாங்க.
ஒரு பப்ளிசிட்டி இருக்கும், ஒரு பெரிய ஆன்மீகத்தில் பெரிய ஆளாக போயிடுவாங்க. சரியா? இல்லறம் திறந்துருவாங்க. அது வந்து ஜாதகத்து மூலம் தான் பார்த்து சொல்ல முடியும். ரெண்டு வித ட்ராக்கில் போகும். ஒன்று மக்கள் பணியில் பெரிய ஆளாக போயிடுவாங்க, பிரசித்தி பெற்று பெரிய லெவலுக்கு போயிடுவாங்க. இல்லைனா ஆன்மீகத்தில் பெரிய லெவலுக்கு போய் பெரிய லெவல் ஆயிடுவாங்க. ரெண்டு பேத்துக்குமே உதாரணம் சொல்லலாம். மக்கள் பணியில் பெரிய ஆளாக போய் ஒரு வள்ளல் தன்மைக்கு போகிறவர் வந்து ம மறைந்த நடிகர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய ஜாதகத்தில் கேது வலுத்தது இருக்கிறதுனால தான் அவர் வந்து அரசியல் வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு போயிட்டு இன்னும் வந்து அந்த மங்கா புகழோடு இருக்கிறாரு. ஆனால் அவர் புத்திர பாக்கியம் கிடையாது, திருமண அமைப்பு சரி கிடையாது. மூணு திருமணம் பண்ணார். அதுக்கு அதை கேது வந்து உன்னை கெடுத்து உன்னை கொடுப்பாரு. ஆனால் அது கொடுக்கறதுல வந்து பெரிய லெவல் கொடுத்துருவாரு. காலம் அழிந்தாலும் தலைமுறை தலைமுறைக்கு அவனோட பேர் இருக்கும். அதாவது எப்படின்னா அது பெரிய லெவலுக்கு போகும். அது மாதிரி காஞ்சி மகா பெரியவா, நம்ம வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்தவர் காஞ்சி மகா பெரியவா இருக்கும் அந்த அமைப்பு இருக்குது. அவருக்கு வந்து ஞானத்தில் பெரிய ஆளாயிட்டார். சரியா? சன்மார்க்க வழி ஞான வழியில் பெரிய ஆளாகி ஒரு நீங்கா புகழப்பட்டிருக்கிறாரு. உதாரணத்துக்கு சொல்கிறேன். அது மாதிரி அந்த கேது வந்து இப்போ கன்னியா கேதுவாக இருக்கிறாரு. அவர் வந்து குரு பார்வையில் இருக்கிறாரு, கேலயோகத்தில் இருக்கிறாரு, சூரியன் கூடயும் சேர்றாரு. சூரியன் கூட கேது சேர்ந்தாருன்னா சூரியன் தான் வீக் ஆவார். கேது வந்து கிரகணம் பண்ணுவார். கிரகணம் பண்ணாலும் முழுசாக பிடிக்க மாட்டார். சரியா? கொஞ்சம் வெளிச்சத்தை கொடுப்பார். கேது வந்து ஒரு சென்னாகம். இப்போ வந்து கேதுவுடைய கிரகணத்தை பார்த்தோம்னா சூரியன் அன்னைக்கு சிவப்பு கலரில் இருப்பார். ராகு பிடிக்கும் போது தான் கருட்டு போயிடுவார், இருண்டுரும். ராகு வந்து கருணாகம். கேது வந்து ஒரு எப்படின்னா காலையில் பூபாலன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? காலையில் என்ன இரவு பொழுது முடிஞ்சு காலையில் பகல் பொழுது பகல் பொழுது விடியும் போது விடியல்ல வந்து ஒரு வெளிச்சம் தெரியும், ஒரு இளஞ்சிவப்பு வெளிச்சம் வரும். அந்த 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 ஒளிக்கு அந்த நேரத்துக்கு சொந்தக்காரர் கேது. அதே மாதிரி ஈவினிங் அந்தி நேரம், ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே மேற்க வந்து சூரியன் அஸ்தமனம் ஆகும்போது ஒரு வெளிச்சம் தெரியும். அது பகல் பொழுது முடிஞ்சு இரவு பொழுது வரும்போது ஒரு சின்ன வெளிச்சம் தெரியும், ஒரு ஒளி தெரியும். அந்த ஒளி வந்து கேது. ஸோ கேதுவுடைய அந்த ஒளியுடைய அளவு வந்து அது மாதிரி தான் இருக்கும். விடியும் போது என்ன ஆரம்பிக்குதோ அது மாதிரி அடையும் போது என்ன ஆரம்பிக்குதோ என்ன எப்படி முடியுதோ அந்த வெளிச்சத்துக்கு சொந்தக்காரர் வந்து கேது. அந்த கேது பகவான் வந்து இப்போ சூரியனை பிடிக்கிறாரு, கிரகணம் பண்ணுறாரு. எப்போ சார் அப்படின்னா அந்த கிரகணம் வந்து பதினெட்டாம் தேதி நடக்குது. அது வந்து சந்திர கிரகணம் தான் இருந்தாலும் சூரியனும் அந்த நேரத்தில் பௌர்ணமியில் வந்து கேதுப்படியில் இருப்பார். ஓகே நேர்களே, இதெல்லாம் வந்து அமைப்பு. இந்த அமைப்பை தான் சொல்கிறேன் நான். உங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்கலாம், என்னடா இழுத்துக்கிட்டே இருக்கேன் பலனை சொல்ல மாட்டேங்கானு. இதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சு என்னையா போகுது, நீ இதை உனக்கு தெரிஞ்சுன்னா வச்சுக்கோ, எங்களுக்கு என்ன அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க, எனக்கு புரியுது. இருந்தாலும் சில அமைப்புகளை சொல்லணும். ஏன்னா அமைப்புகளை சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து அது தனிப்பட்ட முறையில் நல்லா ஒரு இது தெரியும். சரியா? உங்களை சுற்றி என்ன நடக்குன்னு தெரியும். ஸோ அப்பேற்பட்ட சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து நல்ல பலன்களை தான் கொடுக்குறாரு. கெடு பலங்கள்லாம் குறையுது. எட்டாம் இடத்துடைய ஆதிபத்திய கெடு பலங்கள்லாம் குறையும். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், கையில் காசு பணம் இருக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும், அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்கும், அரசாங்கத்தில் இருக்கிறவங்க நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்படி அளப்பறை யோகத்தை கொடுக்குறாரு. அதுபோக புதன் கூட சேர்ந்து பரிவர்த்தனையில் இருக்கிறாரு. இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் பரிவர்த்தனையில் இருக்கிறாரு. சரியா? புதன் வீட்டில் சூரியன், சூரியன் வீட்டில் புதன், சிம்மத்தில் புதன், கன்னியில் சூரியன், இப்படி தங்களுக்குள்ள வீடு மாறி இருக்கிறது நல்ல அமைப்பு தான். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே புதனும் வந்து கன்னிக்கு வந்துடுவார். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. புதன் சூரியன் கேது இந்த அமைப்புல நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது, சூப்பராக இருக்குது. இந்த காலகட்டத்தில் சுக்கிரனும் நல்ல நிலைமையில இருக்கிறார். ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்துட்டார். சுக்கிரன் வந்து பதினஞ்சாம் தேதியே வந்துட்டார். பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி முப்பதாம் தேதியே வந்துட்டார். சுக்கிரனை நான் இந்த வீடியோவில் சம்மந்தப்படுத்தலை, சுக்கிரனுக்கு தனியாக வீடியோ போடுறேன். அது மாளவியா யோகம். சுக்கிரன் மூலத்திருவனும் ஆட்சியப்பட்டு மகரத்துக்கு வளப்பெரிய பலன்களை கொடுக்குறாரு. சரியா? உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல உட்காந்துட்டு நாலாம் இடத்தை வந்து நல்லா வளப்படுத்துறாரு. அதுக்கு தனியாக அடுத்த வீடியோ வர்ற வீடியோவில் அந்த தகவலை சொல்கிறேன். இந்த தகவல் முழுக்க முழுக்க சூரியனை மையப்படுத்தி தான் சொல்லுது. சரி சார், சூரியன் என்ன தான் செய்வார் அப்படின்னா, சூரியன் வந்து இப்போ கிரகணம் கேது கூட சேர்ந்து பரிவர்த்தனை யோகத்தில் குரு பார்வையில் இருக்கிறது வந்து மிகச்சிறப்பு தான். இந்த காலகட்டத்தில் பலன்கள் வந்து நல்லா தான் இருக்கும். சரியா? உங்களுக்கு வந்து நல்லா இருப்பீங்க. முதல் வந்து ஆள் ஹானஸ்டாக இருப்பீங்க, ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், பெரிய மனிதர்களோட சந்திப்பு இருக்கும், அரசியல்வாதிகள் அரசாங்கம் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுய சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக இருக்கும். உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும், வெகுஜன தொடர்பு நல்லபடியாக இருக்கும். அதுபோக மற்ற மதத்தை சேர்ந்தவங்க வேறு என்ன மதத்தவங்களுடைய ஆதரவு இருக்கும். ஆங்கள் நீங்களும் நல்லா இருப்பீங்க, பிறர் கொடுத்து பகிழ்வீங்க, தர்ம குணம் வரும், கோயில்களுக்கு போயிட்டு வருவீங்க. கேது ஒரு ஆன்மீக கிரகம். அவர் வந்து ஒரு ஆத்மாக்காரன் கூட சேர்ந்து இருக்கிறதுனால ஆத்ம திருத்தமாக கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க, ஈடுபாடு அதிகமாக இருக்கும், அதிகாரிகளோட நட்பு இருக்கும். இப்போ அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, தனியார் துறையில் இருக்கிறவங்கலாம் மேலதிகாரிகள் கூட நல்ல இணக்கமாக இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படும். இந்த கோயில் குளம் கட்டுறவங்க சில பேர் இந்த இதெல்லாம் இது பண்ணுவாங்க. சரியா? அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். ஆன்மீக வழிபாட்டில் சில ஸ்தலங்களை நிர்ணயிப்பவர்கள் ஸ்தலங்களை ஏற்படுத்துவாங்க. அதாவது ஊரில் வந்து சொந்த இடம் இருக்கும், ஒரு சின்ன கோயில் கட்டுவாங்க. இல்லைன்னா ஏற்கனவே கோயில் இருக்கும், அந்த கோயிலை வந்து விசாலப்படுத்துவாங்க. அந்த கோயிலுக்கு வேண்டிய சில காரியங்கள்லாம் பண்ணுவாங்க. அப்படி கோயில் சம்மந்தப்பட்ட காரியங்கள் பண்ணுறதுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். இந்த புரட்டாசி மாதம் தன் தந்தை விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா? தந்தை வசிய தந்தை வழி அப்பா வழியில் நல்ல காசு பணம்லாம் கிடைக்கும். இருந்த போதிலும் தகப்பன் வழி உறவு முறைகிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சூரியன் பிதிர்காரகன், அவர் வந்து இப்போ ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. சரியா? ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது வந்து கொஞ்சம் அந்த இதை கொடுப்பார். சரியா? ஒம்போதாம் ஒன்பதாம் இடத்துல பிதிர்காரகன், தகப்பனுக்குரியவன் தகப்பன் ஸ்தானத்தில் இருந்து இருந்து கிரகணாகிறது வந்து கொஞ்சம் தகப்பனுடைய உறவு முறையில் சில பிரச்சனைகள் கொடுக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கேது நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சரியா? கேது வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது நல்லதான். ஆள் நல்லா இருப்பீங்க. சரியா? எவ்வளோதான் இருந்தாலும் வெளித்தோட்டத்தை காட்டிக்க மாட்டேங்கிங்க, நல்ல ஒரு விதமாக பார்ப்பீங்க, எளிமையாக இருப்பீங்க. சில ரகசியம் இருக்கும். சரியா? சில ரகசியங்கள் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்ல விதமாக இருக்குது. சரியா? நல்லா சிறப்பாக இருங்க. ஏன்னா கிரகங்கள் வந்து இப்போதைக்கு நல்லா இருக்குது. இந்த புரட்டாசி மாதம்னு சுருக்கமாக எடுத்துட்டாலே செவ்வாய், சுக்கிரன், சூரியன், கேது இவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க. அது போக உங்கள் ராசிநாதன் மேலே சனி பகவானுடைய அந்த தாக்கம் குறைஞ்சிருச்சு. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சனி வந்து ஏழாம் பறவையால் சூரியனை பார்த்துட்டு இருந்தார். அதனால் அவர் வந்து கொஞ்சம் சூரியன் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகி தான் இருந்தார். இப்போ வந்து அந்த இதுலேருந்து வெளியே வந்துடுறாரு. பதினேழாம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஒரு பெரிய விமோச்சனம் தான். பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி ஒன்றாம் தேதியிலேருந்து புதன் வந்து தனிப்பட்ட முறையில் சனி பகவானை பார்க்குறாரு. வக்கர நிவர்த்தியாகி சனி பகவானை பார்க்குறது நல்ல அமைப்பு தான். சரியா?
நான் அந்த பதினெட்டு வருஷம்னு ஒன்று ஆரம்பித்தேன், அதை விட்டுட்டேன் அப்படியே. பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கேது வந்து கன்னிக்கு வருவார். ஏன்னா கேது வந்து ராகு கேதுகள் வந்து பயிற்சி வந்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒன்று. ஸோ பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அவர் வந்து கன்னியா கேது ஆவார். அது போக வந்து சூரியன்கிட்டையும் பதினெட்டுக்கு பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கன்னியில் சேருவார். அதுபோக குரு பார்வை வேறு சேருது, புதனோட பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாரு. ஸோ இப்படி ஒரு நாலு அம்சங்கள் சேர்ந்து நல்ல நிலைமையில இருக்குது. சரியா? அது வந்து அபூர்வ நிகழ்வு. இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிநாதனும் ஆட்சி பெற்று இருக்கிறார், மூலத்திரியோனும் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு வேண்டிய சுக்கிரனும் செவ்வாயும் நல்ல நிலைமையில இருக்கிறது வந்து ஒரு அபூர்வமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா மகர ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் வேண்டிய கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்குது, வேண்டாத கிரகம் வந்து இக்கட்டான நிலையில இருக்குது. நல்ல நல்ல அமைப்பு. கெட்டவன் கெட்டிடின் கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்ற அமைப்பும் இதில் சேர்ந்து வருது. ஸோ பதினெட்டு ஆண்டுக்கு ஒரு தடவை இந்த அபூர்வ நிகழ்வு நடக்கிறதுனால பலன்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கை கொடுங்க. இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் நல்லபடியாக இருக்கும். சுருக்கமாக புரட்டாசி மாதம் முழுக்க நீங்கள் எடுத்துக்கலாம். புரட்டாசி முப்பத்தொன்று முழுக்க அதிர்ஷ்டம் இருக்கும். தொட்ட காரியம் தொடங்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகளை முடியும். ஆன்மீக நாட்டம் இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல நல்ல ஒரு கிரெடிட் இருக்கும், பலன்கள் கிடைக்கும். உங்கள் உடன் பிறந்தவங்க கூட நல்ல நேரத்தை செலவு பண்ணுவீங்க. சரியா? அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? அது மாதிரி மனசில் இருக்கிற நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேறும். கடன் கப்பிலிருந்து வெளியே வரலாம். கடன் யாராவது கடன் பட்டிருந்தீங்க, கடன் விஷயத்தில் இருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். சரியா? அது ஒரு முக்கியமான விஷயம். எனது காலகட்டத்தில் கடன் தான் நிறையா இருக்குது. நமக்கு வர்றவங்க நிறைய பேர் கேட்குறதெல்லாம் கடன் தான். நான் கடனுக்கு வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். மகர ராசியில் வந்து மகர ராசிக்கும் போட்டிருக்கேன், மற்ற ராசிக்கும் போட்டிருக்கேன். கடன்லேருந்து எப்படி சார் வெளியே வரணும்னு அதுக்கு சொல்லியிருக்கிறேன். சரியா? நீங்கள் பொதுவாக கடன் பட்டிருந்தீங்கன்னா கடனை கொடுக்குற கிரகம் சனி பகவான் தான். கடனை தீர்க்கிறவர் செவ்வாய். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கடனை திருப்பி கொடுக்க ஆரம்பிங்க, கடன் ஈஸியாக குறைஞ்சிரும். சரியா? சூட்சுமத்தை பயன்படுத்திட்டு கொடுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை மதியம் ஒன்று டு ரெண்டு கொடுத்துருங்க. சரியா? மதியம் ஒன்று டு ரெண்டு வந்து கடனை வந்து திருப்பி கொடுங்க. அடுத்து கடன் வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கும். செவ்வாய் அதை செய்வார். அது மாதிரி வெள்ளிக்கிழமை இரவு எட்டு இரவு எட்டு டு ஒம்பது சுக்கிரனை கும்பிடுங்க. வீட்டில் மகாலட்சுமி படத்தை வச்சு சில பொருட்களை வச்சு பூஜை நமஸ்காரம் பண்ணீங்கன்னா கடன் சீக்கிரமாக குறையும். கடனுக்காக நீங்கள் வந்து முத கவலைப்படக்கூடாது. கடன் வாங்கவே கூடாது. அப்படி கடன் வாங்கிட்டாலும் கவலைப்படக்கூடாது. கடனை நான் அடைச்சிருவேன்னு நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கைக்கு எப்படி நீங்கள் தைரியப்படுத்தணும்னா வழிபாடு தான். சரியா? நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கடன் அடைக்கிறதுக்கு ஒரு சூழ்நிலை இறைவன் உருவாக்குவார். சரியா? நம்மளும் சும்மா இருக்கக்கூடாது, முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். சரியா? விழித்து கொண்டவரெல்லாம் பழித்து கொண்டார். விழித்து கொண்டு விழித்து இருக்கணும். ஜோதிடம் கேட்கறது, ஜாஸ்திரம் பார்க்கறது, ஜாதகம் பார்க்கறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே நம்ம வந்து கடமையில வந்து கரெக்டாக இருந்தோம்னா நமக்கு எந்த இதுவுமே நடக்காது. சில நேரங்கள் முன்ன பின்ன சில அசம்பாவிதங்கள் நடக்கும். ஆனால் அதுலேருந்து நம்ம வெளியே வந்துடலாம். வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது வந்து பூஜை பண்ணணும். வீட்டில் மகாலட்சுமி விநாயகர் படம், உங்கள் சாமி குலசாமி படத்தை வச்சுக்கிட்டு சில பொருட்களை வச்சு பூஜை பண்ணணும். சில நைவேத்தியம் பண்ணணும். கற்கண்டு, பச் அப்புறம் வெள்ளை கலர் ஸ்வீட்டு, பாயாசம், ஜீனி, பசும்பால், இப்படி வெள்ளை கலர் இனிப்பு பொருட்களை வச்சு மகாலட்சுமி படையல் மாதிரி வச்சு நீங்கள் வந்து மகாலட்சுமியோட அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரத்தை சொல்லணும். அதை சொல்லிட்டு வர சொல்லிட்டு வர சொல்லிட்டு வர எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் வீட்டில் அடையிறதுக்கு அதை அடைக்கிறதுக்கு ஒரு சூழ்நிலை பிறக்கும். சரியா? அதை வந்து முதல் நீங்கள் வந்து செய்யணும், மனப்பூர்வமாக செய்யணும். இதை நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஸோ கடனை அடைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு கிழமை தான். வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது வீட்டில் பூஜை பண்ணணும். செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று டு ரெண்டு கடனை திருப்பி கொடுக்கணும். சரியா? இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கடன் வந்து ஈஸியாக உங்களுக்கு உங்களுக்கு தீர்ந்து போயிடும். Okay, right.
வேறு என்ன சார் எங்களுக்கு வந்து இந்த பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பதினெட்டு ஆண்டுகளுக்கு கழித்து நடக்கிற இந்த அபூர்வ நிகழ்வால் நிதி ஆதாயங்கள் நல்லாயிருக்கும், ஃபினான்சியல் பொசிஷன் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து பண நெருக்கடி இருக்காது. இந்த புரட்டாசி மாதம் முழுக்க பண நெருக்கடி இருக்காது, ஓரளவு நல்ல நிலைமையில இருப்பீங்க. உங்களுக்கு வந்து புரட்டாசி மாதம் பொது பலன்கள் வேறு, ஆனால் முக்கியமான எல்லா கிரகத்தையும் கவர் பண்ணி தான் சொல்கிறேன். சூரியன், புதன், கேது, செவ்வாய், சுக்கிரன், உங்கள் ராசிநாதன் சனி பகவான், மூணாம் இடத்துல இருக்கிற ராகு, அதுபோல் அஞ்சாம் இடத்துல இருக்க குரு. குருவும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். குருவை மறந்துட்டேன் நான். அவரும் நல்ல நிலைமையில உங்கள் ராசியை பார்க்குறாரு. ஸோ மகரத்துக்கு வந்து ஏழரை சனியில் நீங்கள் இருந்தாலுமே நல்லா இருக்குது, சரியா? ஏன்னா உங்கள் ராசிநாதனும் வந்து இப்போதைக்கு வக்கர நிலையில தான் இருக்கிறாரு, கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் இருக்குது. பார்ப்போம். இது இது போக உங்களுக்கு இன்னும் சரியில்லை சார் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் குருஷியலாக இருக்குன்னா இருக்குன்னா ஜனன ஜாதகத்தில் தசாபத்தி சரியில்லாமல் இருக்கும், சரியா? எனக்கு ஜாதகம் வருது, மேக்சிமம் உத்திராடம் வரல, உண்மையை தான் சொல்கிறேன் நான். நானும் ஜாதகம் ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூணு நாலு ஜாதகம் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்குறேன், சேனலுக்கும் பேசுகிறேன், தனிப்பட்ட முறையில் ஜாதகமும் பார்க்குறேன். உத்திராடம் ரொம்ப குறையுது, சரியா? திருவோணம் இருக்குது, அவிட்டம் வருது. திருவோணத்தில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்க தான் செய்யுது. திருவோணத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலை இருக்கிறாங்க, ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாங்க. சரியாக போயிடும். வருகிற நவம்பர் மாதம் மேலே கொஞ்சம் மாற்றம் வரும். அடுத்த வருஷத்துலேருந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவிட்டத்துக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகணும், கொஞ்சம் போகணும். ஏன்னா சனி பகவான் வந்து ரிவர்ஸில் வர்றாரு. அவிட்டத்துக்கு கொஞ்சம் அழுத்தம் இருக்கத்தான் செய்யுதுன்னு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பொதுவாக அவிட்ட நட்சத்திரத்தில் கணவன் மனைவி உறவுல தான் நிறைய பிரச்சனை இருக்குது என்னோட சர்வே படி. சரியாக போகும், சரியா? கவலைப்படாமல் இருங்க. ஓகே, இப்போதைக்கு வந்து கையில் காசு பணம் இருக்கும், ஃபினான்ஷியல் கண்டிஷன் நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். எந்த முயற்சி செய்தாலும் வெற்றி கிடைக்கும். புதிய வருமானத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் பேச்சில் ஒரு உறுதி இருக்கும். நம்பிக்கையாக இருப்பீங்க. எதையும் நம்பிக்கையாக வெளிப்படுத்துவீங்க. நம்பிக்கை தான் நடராஜன். நம்பிக்கை என்றைக்கு இருக்கோ அன்றைக்கி வந்து நமக்கு வந்து மற்றவங்களுடைய தயவு தேவையில்லை. நம்மளே நம்ம மேலே நம்பிக்கையாக இருக்கலாம். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதை வந்து கிரகங்கள் கொடுக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து குடும்பம், நண்பர்கள், அப்புறம் மனைவி, இவங்க விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புரிதல் நல்லா இருக்கும். குடும்பத்திலும் சரி, நண்பர் விஷயத்திலும் சரி, கணவன் மனைவி உறவிலும் சரி, பு புரிதல் நல்லா இருக்கும். அது வந்து நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதுபோக வந்து பலதரப்பட்ட விஷயத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஃபினான்ஸ் பொசிஷன் நல்லாயிருக்கும். இப்போ சில பேர் வந்து மல்டி மில்லியனர், மல்டி பெர்ஃபார்மன்ஸில் இருப்பாங்க. அது பலதரப்பட்ட தொழில் பண்ணுவாங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுவாங்க. அந்த ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலுமே நல்ல ஒரு ஏணி கிடைக்கும். வெளிநாட்டு வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு வியாபாரம், வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க, வெளிநாட்டு தொடர்பில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார நிலைமை நல்லாயிருக்கும். வீட்டில் பணம் ஓரளவு சேரும், சரியா? வீட்டில் வந்து சேவிங்ஸ் இருக்கும், இருப்பு இருக்கும், விரலுக்கேற்ற விற்கும். உங்கள் நிலைமை நிலைமைக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுபோக நேயர்களே, மகர ராசிக்கு நான் அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், யோகமுள்ள நாட்கள்னு ஒன்று போட்டிருந்தேன். அதையும் இந்த வீ சொல்லிட்டு இந்த வீடியோ நிறைவு பண்ணுறேன். அது வந்து நான் டிசம்பர் இருபத்தி ரெண்டு சாரி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் போட்டிருந்தேன் நான். அதாவது யோகமுள்ள நாட்கள், ராஜயோகமுள்ள நாட்கள்னு இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன் நான். அஞ்சாம் தேதியிலேருந்து போட்டிருந்தேன் நினைக்கிறேன். அஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மூணு நட்சத்திரத்துக்கும் போட்டிருந்தேன். இப்போ அந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும், செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு யோக நாட்கள் என்னென்னு அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா அதுவும் ரொம்ப முக்கியம் தான். அன்றைக்கி வந்து குருபலம் உள்ள நாட்கள். குருபலம் உள்ள நாட்கள்னால உங்களுக்கு வந்து என்ன என்னைக்கு லாபம் இருக்குது அதை நான் சொல்லிடுவேன். அதுபோக மற்ற நாட்களில் நீங்கள் என்ன வழிபாடு பண்ணணும் அதையும் சொல்லிடுறேன். பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் நான். உத்திராடம், திருவோணம், அவிட்டம் மூணு நட்சத்திரத்துக்குமே சொல்லியிருக்கிறேன். யோகமுள்ள நாட்கள், மற்ற அனுகூலமுள்ள நாட்களில் எந்த தெய்வத்தை வழிபட்டு போகணும்னு. அந்த தெய்வத்தை வழிபட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். Bodhi Jothidamத்தில் எப்பவுமே இன்ஸ்டண்ட்டாக தான் சொல்லுவேன் நான். ரொம்ப எல்லாம் ப்ரொஜெக்ஷன் கொடுக்கறது கிடையாது. சரியா? அடுத்த வருஷம் இதெல்லாம் சொல்கிறது கிடையாது. அட் பர்சன்ட் எப்படி போயிட்டு இருக்குது, மாத கணக்கில் பதினஞ்சு நாளைக்கு ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுக்குறது தான் உங்களுக்கு மைண்டில் நிற்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களுக்கு கஷ்டத்துலேருந்து வெளியே வந்துடலாம். சரியா? நல்லது நடக்குதோ இல்லையோ நம்ம கஷ்டப்படாமல் இருக்கலாம். நாளும் பொழுதும் நல்லபடியாக போகும். ஓகே நேயர்களே, அந்த தகவலையும் சொல்லிட்டு இந்த வீடியோ நிறைவு பண்ணுறேன். இப்போதைக்கு மகர ராசிக்கு பார்த்தோம்னா ரொம்ப குருஷியலாக எதுவும் இல்லைங்க. எல்லா கிரகங்களுமே தங்களுக்குள்ள ஒரு நல்ல நிலைமையில தான் இருக்குது. ராசியை ராசிக்கு வந்து ராசியை சுற்றி எல்லா கிரகங்களும் கலந்து இருக்குது. ரெண்டாம் இடத்துல சனி பகவான், மூணாம் இடத்துல ராகு, அஞ்சாம் இடத்துல குரு, ஆறாம் இடத்துல செவ்வாய், ஏழாம் இடத்துல புதன், எட்டாம் இடத்துல சூரியன் கேது, ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன். ஸோ இப்படி கிரகங்கள்லாம் நல்லா கலந்துருக்குது. சந்திரன் உங்கள் ராசிக்கு இன்றைக்கி எங்க எங்கே இருக்கிறாருன்னா ராசிலே இருக்கிறார். அவிட்ட நட்சத்திரத்தை விட்டு வெளியே போகிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு நாளைக்கு. நாளைக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. ரெண்டுல சந்திரன் வந்து உங்கள் வளர்பிறை சந்திரனாக ராசிநாதன் கூட சேர்றது நல்லா இருக்கும். பதினாலாம் தேதி உங்களுக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பதினாலாம் தேதி யோகமான நாள் தான். ஏன்னா ஒளிச்சந்திரன் வந்து அப்படியே போய் உங்கள் இவரில் சேர்றாரு. யார் கூட சேர்றாரு? சனி ராசிநாதன் கூட சேர்றாரு. ஸோ பதினேழு, பதினெட்டு, பத்தொம்பது மூணு நாட்கள் நல்லா இருக்கும். புதன் பார்வை இருக்குது. அருமையான அமைப்பு. இதுதாங்க ஜோதிடம். சொல்லிட்டு இருக்கும்போது சொல்கிறேன் பார்த்தீங்களா, இதுதான் ஜோதிடம். சரியா? ஜோதிடங்கிறது வேறு எதுவுமே கிடையாது. அப்போ வந்து அட் ப்ரெசென்ட்டு ப்ரெசென்ட்டு தான் முக்கியம். நிகழ்காலம் நிஜமாக இருந்ததுன்னா எதிர்காலம் இனிக்கும். நிகழ்காலம் தான் முக்கியம். நிகழ்காலத்தில் வந்து கரெக்டாக இருக்கணும். எதிர்காலத்தை சொல்லிடலாம், முடிஞ்சு போனதை சொல்லிடலாம். நிகழ்காலம் இப்படியே நிகழ்காலத்தை ஒட்டி நம்ம ஜோதிடத்தை கணிக்கணும். இன்றைய வைத்துக்கிட்டு அடுத்து வருகின்ற நாலு நாட்கள் எப்படி இருக்கும் அதை சொன்னாலே போதும். ரொம்ப எல்லாம் ப்ரொஜெக்ஷன் கொடுக்க வேண்டாம், உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சந்திரன் வளர்பிறை சந்திரனாக உங்கள் ராசி கூட போய் சேர்றாரு, ராசிநாதன் கூட சேர்றாரு. ரெண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தை சேர்றதுனால குடும்பத்தில் நல்லா இருப்பீங்க, கலகலப்பாக இருப்பீங்க, கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க, கையில் காசு பணம் இருக்கும். புதனுடைய பார்வையும் இருக்குது. ஏன்னா சூரியன் இன்னையோட வெளியே வந்துடுவார். ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து இன்னையோட வெளியே வந்துடுவார். ஸோ தனித்த புதனுடைய பார்வை வந்து சந்திரனுக்கு படும், சனி பகவானுக்கு படும், நல்லா இருக்கும். சரியா? வேத சாஸ்திரம் பெற்றவங்க, கோயிலில் குருக்களாக இருக்கிறவங்க, நல்லா படித்தவங்க, மேல் படிப்பு படிக்கிறவங்க, எங்களை போன்ற ஜோதிடர் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா சந்திரனும் புதனும் சேர்ந்து பார்க்குறாங்க. சரியா? சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரனாக, பௌர்ணமி நோக்கி போகிற சந்திரனாக புதனை பார்ப்பார். உங்கள் ராசிநாதனை சேர்ந்து ராசிநாதனை சுபத்தப்படுத்துவார். சனியும் சந்திரனும் புதன் பார்வையில் வருது. அருமையான அமைப்பு. சரியா? அருமையான அமைப்பு. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும் குடும்பத்தில். ஏன்னா சந்திரன் ஏழு கூட நல்லவா, அவன் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் வர்றதுனால குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். அறிவுபூர்வமாக இருப்பீங்க. நீங்கள் வந்து ஆசபாசமாக இருக்கிறவங்களே அறிவுபூர்வமாக இருப்பீங்க. ஏன்னா புதன் வேறு பார்க்குறாரு, அறிவுக்காரகன். அதனால் கணவன் மனைவி உறவுல அறிவு இருக்கும். எதனாச்சும் பிளானிங் பண்ணுவீங்க. என்னங்க நம்ம இப்படியே இருந்துட்டு இருக்கோமே, நம்ம என்ன செய்யலாம், கையில் கைசு கா கையில் காசு இருக்குது, இதை வந்து எதனாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, ஏதோ ஒரு பிரயோஜனமான ஒரு நிலைமைக்கு வருவீங்க. குடும்பத்தில் வந்து ஆக்கப்பூர்வமாக சிந்தனை இருக்கும், அறிவுபூர்வமாக பேசுவீங்க, பிள்ளைகள் எதிர்காலத்தை பற்றி பேசுவீங்க, எதனாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, இல்லைன்னா எதனாச்சும் சேவிங்ஸ் பண்ணலாமா, அப்படிலாம் வந்து உங்களுக்கு வந்து குடும்பத்தில் ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும். பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது இந்த மூணு நாட்கள் நடக்கும். ஓகே நேயர்களே, இப்போ வந்து நான் உங்களுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து அந்த யோகா நாட்களை சொல்கிறேன். கொஞ்சம் அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். குருபலம் உள்ள நாட்களில் வந்து முதல் உத்திராடத்துக்கு சொல்கிறேன், அதுக்கடுத்து திருவோணத்துக்கு சொல்கிறேன், அவிட்டத்துக்கு சொல்கிறேன். ஏன்னா அதை வந்து நான் தனியாக வீடியோ போட வேண்டாம், இந்த வீடியோவில் இணைச்சிடுறேன். சரியா? இந்த வீடியோவுக்கு வந்து பதினெட்டு வருடம் கடுத்தது, பதினெட்டு வருடம் கழித்து நடக்கிற அபூர்வ யோகம் தான் தமிழ் போடுவேன். சரியா? அதோட இறுதி இதில் ஒரு நல்ல செய்தியை சொல்லிவிட்டு வீடியோ நிறைவு பண்ணுறேன். தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, எனக்கு அது வந்துடும். நான் மேக்ஸிமம் ஒரு ரேண்டமாக பார்த்து சொல்லுவேன். சில பேர் வந்து ஒரு விவரம் இல்லாமல் போடுறாங்க, உத்திராடம் மகரம் ராசி எனக்கு எப்படி இருக்கும்னா சொல்ல முடியாது. அட்லீஸ்ட் பிறந்த வருஷத்தை சொல்லணும், பிறந்த நாளை சொல்லணும், அப்போ தான் நான் தசா புத்தி எடுக்க முடியும். சரியா? நானும் கொஞ்சம் யோசனை பண்ணி தான் பதில் சொல்லணும். ஏதோ கேட்டுட்டாங்க இவங்க வந்து நேரில் பார்க்க போகிறாங்களே நம்மளை, நம்ம எதனாச்சும் சொல்லி விடுவோன்னு நான் சொல்ல மாட்டேன். எதுவுமே நான் ஆய்வுக்கு உட்பட்டு முதல் நான் வந்து ஒரு உறுதியான நிலைப்பாடுக்கு வந்த பின்னாடி தான் பதில் சொல்லுவேன். சரியா? என்றைக்குமே நான் வந்து உன்னை மறைச்சி பேசணும், உங்ககிட்ட இல்லாத சொல்லணும் அப்படிலாம் கிடையாது. இவ்வளோ நேரம் பேசியிருக்கேன்னா எல்லாமே நான் வந்து பஞ்சாங்கத்தை பார்த்து ப்ரூஃபோடு தான் பேசுகிறேன். கட்டம் கண்டிப்பாக போட்டுருவேன். நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக கட்டம் இருக்கும், அந்த கிரகங்களுடைய அமைப்பு கட்டம் எல்லாமே இருக்கும். சரியா? அவ்வளோதான் நம்ம வந்து ஒரு இதை வந்து வெளிப்படுத்த முடியும். அதுக்கு மேலே உங்களுக்கு கூட குறைய நடக்கிறது உங்கள் ஜனன ஜாதக தசாபுத்தி அமைப்பின்படி பலன்கள் கூட குறைய இருக்கலாம். ஓகே, எதுக்கு சொல்ல வரேன்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் கேட்குறவங்க கொஞ்சம் தெளிவாக கேளுங்க. சரியா? சில பேர் கேட்க தெரியல, அவங்க ஏதோ ஒன்று கேட்டுருந்தாங்க, அதுக்கு பதில் சொல்ல முடியாத அளவுக்கு கேட்குறாங்க. சும்மா பொ பொதுவேட பொதுப்பாக உத்திராடம் மகர ராசி எனக்கு பலன் சொல்லுங்கன்னா என்ன சொல்ல, நான் சொல்ல முடியாது. உத்திராடத்துக்குன்னா இப்போ என்ன சொல்லலாம்? உத்திராட நட்சத்திரத்துக்கு நட்சத்திரநாதனை வச்சு வேணா சொல்லலாம். எனக்கு ஒரு எவிடன்ஸ் வேணும்ல, காரணம் வேணும்ல, எனக்கு ஒரு பிடிமானம் இருக்கணும்ல. ஒரு பலன் சொல்லணும் இருந்தால் நானும் அதில் சில பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்கு எனக்கும் சோர்ஸ் வரணும். உத்திராட நட்சத்திரத்துக்கு சூரியன் வந்து இப்போ அஸ்தமனம் ஆறாரு, எட்டாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு, ஸ்தான பலம் பெறாரு. அதாவது என்ன, ஒரு நல்லது ஒரு கெடுதல், ஒரு நல்லது ஒரு கெடுதல் ஆகுது. கேது கூட சேராரு, அது கெடுதல். ஸ்தான பலம் பெறாரு நல்லது, பரிவர்த்தனை யோகம் பண்றாரு நல்லது. ஆனால் கேது கூட சேரும்போது கிரகணம் வர்றாரு, கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உத்திராட நட்சத்திரக்காரங்க. கொஞ்சம் ஒரு சோர்வு இருக்கும், ஒரு அசால்ட்டுத்தனம் இருக்கும். இன்றைக்கி சேருது நாளைக்கு சேரமான்னு இருக்கும். ஏன்னா கேது கூட சேரும்போது ஒரு சோர்வை கொடுத்துருவாரு, ஆன்மீக பற்றை கொடுப்பாரு. சரியா? கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. அது போக வந்து ஒன்பதாம் இடத்துல சேர்றாரு, தாப்பங்கோட்டை கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அதுபோக சூரியன் வந்து குரு பார்வைக்கு வராரு, கையில் காசு பணம் இருக்கும். ஸோ இப்படி கலவை பலனங்களை தான் கிடைக்கும் உத்திராட நட்சத்திரத்துக்கு. அதில் வந்து எது மிஞ்சி இருக்குது அது வந்து பெனி கூடுதலாக இருக்கும். சரியா? எது வந்து குறை நிறை, அதில் வந்து எது நிறையா இருக்கோ அது வந்து நமக்கு சாதகமாக இருக்கும். திருவோண நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, திருவோண நட்சத்திரத்துக்கு இப்போதைக்கு நட்சத்திரம் தான் சொல்ல முடியும். சரியா? அது போக நீங்கள் உங்கள் குறிப்பாக சொன்னீங்கன்னா நான் மேற்கொண்டு தகவலை சொல்லலாம். திருவோண நட்சத்திரம் நான் இந்த தேதியில் பிறந்திருக்கேன் சார், இந்த வருடம், அவ ஊர் பேர் கூட போட வேண்டாம், நான் அதை எடுத்துருவேன். அதை போட்டு கேட்டிங்கன்னா தசாபுத்தி எடுத்துருவேன். நான் தசாபுத்தி எடுத்து அதுக்குள்ள பலனை சொல்லிடுவேன், சாட்டாவே சொல்லிடுவேன். தசாபுத்தி நடக்குங்க, இந்த தெய்வத்தை கும்பிடுங்கன்னு ஏதோ உங்களுக்கு ஒரு பதிலை சொல்லுவேன். ஓகே நேயர்களே, இப்போ வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து இந்த இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் யோக நாட்களை சொல்கிறேன், அதை கொஞ்சம் குறிச்சிக்கோங்க. எனக்கு இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்ல விதமாக பார்க்கப்படும். சரியா? நானும் நிறைய எழுதி வச்சிருக்கிறேன், சொல்கிறதுக்கு தான் நேரம் வர மாட்டேங்குது. சரியா? நமக்கு வேறு வேறு தொழிலும் தெரியாது. இதுதான் சிந்தனையும் செயலும் ஜோதிடம் தான். இறைவன் எனக்கு கிட்ட பணி தான், என் கடன் பணி செய்து கிடப்பதே. எப்பவுமே இந்த சிந்தனை தான், வேறு சிந்தனை கோயில் குளத்துக்கு போகிறது, பூஜை பண்ணுறது. ஓகே, இப்போ வந்து மகரம், மகரத்தில் வந்து உத்திராடம். உத்திராடத்துக்கு வந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி ஏற்கனவே சொல்லிட்டேன். இருபத்தி ரெண்டாம் தேதி நல்லா தான் இருக்குது உங்களுக்கு. சரியா? இருபத்தி ரெண்டாம் தேதி நல்லா இருக்குது, இருபத்தி மூணு நல்லா இருக்குது, யோக நாட்களாக தான் இருக்குது. இருபத்தி நாலும் நல்ல யோகம் உள்ள நாட்களாக தான் இருக்குது. அதுக்கடுத்து இருபத்தி ஒம்பது, முப்பத்தி முப்பத்தி ஒன்று. ஆமாம், செப்டம்பரில் முப்பத்தொன்று வருமா? செப்டம்பர் மாதம் முப்பத்தொன்று வராது, முப்பது தான் வரும். செப்டம்பர் வந்து முப்பது தான். ம் சரி, ஓகே. உத்திராட நட்சத்திரத்துக்கு திருப்பி சொல்கிறாங்க. இருப ராஜயோகம் உள்ள நாட்கள், குருபலம் உள்ள நாட்கள். குருபலம் உள்ள நாட்கள்லாம் என்ன? அன்றைக்கி வந்து நல்லா இருப்பீங்க, கையில் காசு பணம் இருக்கும், அதிர்ஷ்டம் இருக்கும், தொட்டக்காரியம் தொடங்கும், உங்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்கும். சரியா? நீங்கள் எந்த காரியத்தில் இன்வால்மெண்ட்டில் இருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அது எது வேணாலும் இருக்கலாம், அது உங்களுக்கு தான் தெரியும், உங்களுடைய போக்குவாக்கு உங்களுக்கு தான் தெரியும். சரியா? இருபத்தி ரெண்டு நல்லா இருக்குது. செப்டம்பர் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஒம்பது, செப்டம்பர் இருபத்தி ஒம்பது நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, அடுத்து வந்து திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். திருவோண நட்சத்திரத்துக்கு செப்டம்பர் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது மூணு நாட்களும் நல்ல யோகமுள்ள நாட்களாகவே பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து அவிட்டம், செப்டம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தாறு, முப்பது இந்த நாட்கள் வந்து அவிட்ட நட்சத்திரத்துக்கு யோகமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. சரிங்க நேயர்களே, தொடர்ந்து வீடியோ போடுறேன் பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு நான் சொல்லப்பட்ட தகவல் வந்து சூரியன் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து வலுவழுந்து இருக்கிறாரு. சூரியன் வலுவழுந்து இருக்கிறது மகர ராசிக்கு எப்பயுமே நல்லதுதான். இந்த புரட்டாசி மாதம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். புரட்டாசி மாதம் நாளைக்கு ஆரம்பிக்குது. சரியா? சூரியன் பயிற்சி தான் மாதத்தில் வந்து தமிழ் மாதத்தில் நமக்கு வந்து மாசப்பரப்புன்னு சொல்கிறோம். சூரியன் ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதம் மாறுவார். அப்படி பா மாறும்போது அவர் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது கூட சேர்ந்து குரு பார்வைக்கு வராரு. பரிவர்த்தனை யோகம் ஏற்கனவே சொல்லிட்டேன், நல்ல விதமாக தான் இருக்குது. அடுத்தடுத்து வீடியோ பாடுறேன், நம்ம சேனலை போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனனஜான் செக் பண்ணுறவங்க எங்களை அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். நிறைய நேரில் அணுகுறாங்க. அந்த வசதி எப்போயுமே ம மகர ராசிக்கு உண்டு. வேறு எதுவும் குருசியலாக இருக்கா சார் அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா இப்போதைக்கு வந்து கிரக கோச்சார நிலைகளில் வந்து பெருசாலாம் இல்லை. ஏற்கனவே சொல்லிட்டேன் நான், எல்லா கிரகங்களுமே நல்ல நிலைமையில தான் இருக்குது. சனி பகவான் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகலை, நல்ல நிலைமைக்கு வந்துட்டார் சொல்லிட்டேன். ராசிக்கு பொறுத்தளவுக்கு ராசிக்கு குரு பார்வை, ராசிநாதன் சனி பகவான் சந்திரன் கூடயும் புதன் பார்வையில் இருக்கிறது சிறப்பு தான். வித்தியாசம் தெரியும். வித்தியாசம் அப்படி தெரியுறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஆமாம் சார் கொஞ்சம் நல்ல வித்தியாசம் தெரியுது அப்படின்னு போடுங்க. சுக்கிரனும் ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து மாளவிய யோகத்தில் இருக்கிறாரு. அவருக்கு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அவர் வந்து ராசிக்கு ராஜ யோகாதிபதி. அவருடைய செயல்பாடுகள் வேறு. சரியா? ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு செயல்பாட்டுக்கு வரும். அது வந்து அந்தந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் ஆதிபத்திய விஷயத்தை பொறுத்தளவுக்கு பலன்கள் மாறுபடும். ஓகே நேயர்களே, வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி.